வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் சூனியம் செய்து ஒருவரை அழிப்பது இப்படித்தான். சூனியம் எதிரிகள், விரோதிகள், துரோகிகள் பணத்திற்காகவும் வீடு, நிலம், சொத்திற்காகவும் கடுமையான பகையாக இருந்தால், வியாபாரத்தில் எதிரிகளாக இருந்தால், செய்யும் தொழிலில் போட்டி போராமை நிறைந்த இந்த உலகத்தில் செய்வினை செய்வது என்பது ஒருவருக்கு கடுமையான கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கும். அந்த கஷ்ட நஷ்டங்கள்ன்றது பொருளிழப்பு, தொடர் கஷ்டம், தாங்க முடியாத மனவேதனை, உடல் நலத்தில் பாதிப்பு, குடும்பத்தில் தொடர்ந்து வாயில்லா ஜீவன்கள், ஆடு மாடு கோழி, கால பைரவர் என்று சொல்லக்கூடிய நாய் மரணம் அடைகிறது. இல்லைன்னா வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனையால் குடும்பமே இரண்டாக உடைந்து பிரிந்து போகிறது. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையாக இருந்த கணவன் மனைவி கூட பிரிந்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை உருவாக்குவது. செய்வினை என்பது எத்தனை வகைப்படும். ஆனால் இந்த செய்வினை ஒருவருக்கு எவ்வளவு கடினமான தொல்லைகளையும் துன்பங்களும் கொடுக்கும் தெரியுங்களா? செய்வினை செய்கிறதுக்கு எது வகையான பொருட்களை எல்லாம் பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, செய்வினை செய்யணுன்னா முதல்ல உங்கள்கிட்ட இருந்து காலடி மண், உங்களுடைய புகைப்படம் ஃபோட்டோ, உங்கள் வீட்டோட மண், உங்களுடைய பழைய துணி, உங்களுடைய தலைமுடி, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சொந்த பந்தம், கணவன் மனைவி, இரத்த பந்தத்தில் இருக்கக்கூடிய எல்லா வகையான பொருட்களையும் முதல்ல சேகரிப்பாங்க. சேகரித்து இந்த செய்வனை செய்து ஒருவர் அழிக்கிறதுக்கு நாள் நட்சத்திரத்தை குறித்து அதுக்கு விதிமுறை பிரகாரம் செய்வாங்க. இதுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா புகைப்படம் இதையெல்லாம் சொல்லியிருக்கேன் இல்லையா? இதை எடுத்து ஒரு நாளில் மயான சாம்பல் எடுப்பாங்க. மயான சாம்பலில் நிறைய மாந்திரீகத்தை செய்யலாம்.
தெரிஞ்சவங்க மயான சாம்பலை தொடுவாங்க. மயான சாம்பலை தொடக்கூடாது. அப்படி தொடர்றதா இருந்தாக்கா அவங்களுக்கு குடும்பம் இருக்கக்கூடாது. மாந்திரிகம் செய்யணும்னு கேட்டிங்கன்னா, மயான சாம்பலை தொடுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா குடும்பம் இருக்கக்கூடாது. தனி மனிதராக இருந்தால் அதை எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அஷ்ட கர்மன்னு சொல்லக்கூடிய 8 வகையான மாந்திரிகத்தினுடைய சூட்சும ரகசியங்கள் தெரியணும். அதுக்கு பிறகு அதுக்குண்டான மந்திரங்களை நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கணும். உங்களுக்குள்ளே வந்து உடல் கட்டு, திசைக்கட்டு, எல்லைக்கட்டு, எல்லை தேவதை கட்டெல்லாம் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் செய்வனை செய்து ஒருத்தரை அழிக்கவோ ஒருத்தரை செய்வனையில் வந்து சிக்கி தவித்து கொண்டிருந்தால் அவங்கள காப்பாற்றுறதுக்கு உங்களுக்கு வழி பிறக்கும். அஷ்ட கர்மத்தில் இருப்பது வசியம், மோகனம், ஸ்தம்பனம், பேதனம், வித்வேசனம், ஆகர்ஷணம், மாரணம் சொல்லக்கூடிய 8 வகையான மாந்திரிகத்துக்கு 8 வகையான மந்திரங்களும் 8 வகையான உபாசனைகளும் இருக்கும். அதை முறை பிரகாரம் கரெக்டாக எடுத்தவங்களால் தான் பயன்படுத்த முடியும். ஏதோ ஒரு கோபத்தில் இல்லை மாந்திரிகம் தெரிஞ்சும் தெரியாமலும் போய் அந்த பொருட்கள் கையில் தொட்டாக்கா அதிகப்படியான கஷ்டங்களை கொடுத்துடும். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வந்து செய்வன பாதிப்பு வந்துட்டால் அவங்களுடைய வீட்லேயும் சரி, செய்கிற தொழிலும் சரி, தொடர்ந்து இழப்புகளும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் தொழிலில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவும் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, செய்வினை என்பது வந்து ஒருத்தருக்கு வச்சிட்டாக்கா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறது, வீட்டை விட்டு பிரிஞ்சு போகிறது, பண விரயம் ஏற்படுறது, பொருள் நஷ்டம் ஏற்படுறது, கணவன் மனைவி பிரிவது, குடும்பத்தை விட்டு பிரியுறதுன்னு சொல்லியிருக்கு இல்லையா? இதை விட இன்னும் கொடுமையெல்லாம் இருக்குது. இதே செய்வினையால் அந்த வீட்டை விட்டு வெளியில் போகிற அளவுக்கு செய்யலாம். அந்த வீட்டில் எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில் காசு பணம் நிற்காது. வீட்டுக்குள்ளே வந்து மன நிம்மதி இருக்காது. அந்த வீட்டை விட்டு முதல்ல வெளியில் போனால் போதும் என்கின்ற அளவுக்கு தான் உங்கள் மனசு இருக்கும். வீட்டில் தரித்திரம் தலை விரித்து ஆடும். குழந்தைங்க உடம்பு சரியில்லாமல் படுக்கிறது, பெரியவங்க உடம்பு சரியில்லாமல் படுக்கிறது, உடலில் வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நோய்களோ வியாதிகளோ தொடர் துன்பங்களோ மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். செய்வன ஒருத்தருக்கு செய்து அந்த வீட்டுக்கு வந்துட்டா இதை எப்படி செய்வாங்க, எந்த நிலையில் செய்வாங்க, செய்வனன்றது என்ன, ஏவல் பில்லி சூனியன்னா என்ன, சூனியம் மட்டும் வச்சா எப்படி இருக்கும், செய்வனையால் எவ்வளோ பாதிப்பு இருக்கும், இதை ஒரு உருவ பொம்மை செய்வாங்க இந்த செய்வனை வைக்கிறதுக்கு. அதுக்கு மயான சாம்பல் எடுக்கணுன்னாக்கா அது விதிமுறை சொல்லியிருக்கும். அப்படி இல்லாமல் சர்வசாதாரணமாக செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா 3 மண் எடுப்பாங்க.
ஒன்று இடுகாட்டு மண், இன்னொன்று முச்சேந்தி மண், மூணாவது யாரும் அந்த புத்து வந்து பராமரிப்பு செய்யாத தனி இடத்துல ஒரு அந்த புத்தாகப்பட்டது. அதை பராமரிப்பு செய்யலைன்னு கேட்டிங்கனாக்கா அதுக்காக எந்த விதமான மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வச்சு பூஜை செய்ய முடியாத இருக்கக்கூடிய ஒரு புத்திலிருந்து மண் எடுப்பாங்க. எட்டி மரத்தினுடைய வேர் பகுதியிலிருந்து மண் எடுப்பாங்க. இது எல்லாமே எடுத்து ஒரு உருவ பொம்மையை செய்து அந்த உருவ பொம்மைக்கு எருக்கம் பூவு, அரளிப்பூவு, இந்த பூவெல்லாம் அது மேலே வந்து தூவி அதுக்கு வந்து வாசனை திரவங்களை போட்டு தகடு எழுதுவாங்க. அந்த தகட்டில் இன்னாருக்கு தான் செய்வனை செய்யணுன்ற அதில் சூனியம் செய்யணும், செய்வனை செய்யணும், ஏவல் பில்லி சூனியம் செய்யணும், பில்லி சூனியம் செய்யணுன்றதுக்காக சில மந்திர குறிப்புகள் இருக்கும், மந்திர எழுத்துக்கள் இருக்கும். அந்த எழுத்துக்களை வந்து அதில் எழுதி அதுக்கப்புறமா அந்த மந்திர எழுத்துக்களை அந்த தகடில் எழுதி அதுக்கு அஷ்ட கர்மத்தில் துஷ்ட வேலைகளை செய்யக்கூடிய மைகளை வந்து அதில் வைப்பாங்க. அதில் வந்து கேட்டிங்கன்னாக்கா முக்கியமாக குழி தைலம், எட்டி தைலம், பிண்ட தைலம், அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு மயானத்திலிருந்து எடுக்கப்பட்ட சில பொருட்கள் மூலியமாக அதனுடைய மைய செய்து வச்சு அதில் தடவி அவங்களுடைய ஃபோட்டோவெல்லாம் வச்சு அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அழுக்கு துணியோ இல்லை தலைமுடி இல்லை அவங்களுடைய காலடி மண் இது எல்லாமே அந்த உருவ பொம்மையில் செய்து வச்சு கொண்டு போய் அதுக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் செய்து அதுக்கு கருங்கோழி இல்லைன்னா பன்றியோட இறைச்சி, அதனுடைய உதிரம், முள்ளம்பன்றியோட முள், இது எல்லாமே வச்சு செய்து அதை அதுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி அவங்களுடைய பேர், அம்மா பேர், அவங்க இருக்கிற இடம், இது எல்லாமே சொல்லி மந்திரத்தங்களை பிரயோகம் பண்ணுவாங்க. அந்த மந்திரங்க பிரயோகம் பண்ணிவிட்டு அதை நிறைய கற்பூரம் போட்டு இதை வச்சு எரிப்பாங்க. எரித்து அந்த சாம்பல், அந்த சாம்பலுடன் பன்றியோட உதிரம், முள்ளம்பன்றியோட முள், இல்லை அவங்க எழுதி கொடுக்குற அந்த தகடு தாயத்து இதிலே போட்டு எரிப்பாங்க. எரித்து அந்த தகடையும் அந்த சாம்பலையும் எடுத்துகிட்டு வந்து வெண்கடுகு, ஏன்னா வெண்கடுகு மட்டும்தான் நாம் எந்த பக்கம் வீட்டில் வந்து பெருக்குனாலும் வீட்டை நம்ம சுத்தம் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்படி வந்து நம்ம வந்து கிழக்கு பக்கமாக வீட்டை வந்து பெருக்கி எடுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது மேற்கு பக்கமாக போகும். மேற்கு பக்கமாக நீங்கள் பெருக்குனீங்களா வடக்கு பக்கம் ஒரு 10லேருந்து 20, 20, 30 வரைக்கும் அந்த வெண்கடுகு வீட்டுக்குள்ளே இருந்தால் நீங்கள் எவ்வளவு தான் வீட்டை தண்ணியே ஊற்றி கழுவுனாலும் பசுமாட்டு கோமியத்தை போட்டு நீங்கள் கழுவி எடுத்தாலும் ஏதாவது ஒன்றாவது ஏதாச்சும் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன துவாரம் சந்துங்களில் போயிட்டு அடைஞ்சிடும். அதை எடுக்க முடியாது. நீங்கள் எத்தனை முறை போய் செய்வனை எடுத்தாலும் சரி, நீங்கள் செய்வனையில் இருக்கக்கூடிய கட்டு உடைச்சாலும் சரி, உடனுக்குடனாக குணமாகாது. அப்படி செய்து அது வீட்டுக்குள்ளே வந்து சேர்ந்துடுச்சிங்கனாக்கா, அப்படி இல்லைன்னா வீட்டு வாசலில் போட்டுருவாங்க. அப்படி போட்டுட்டாங்கன்னாக்கா கடினமாக உங்களுக்கு கஷ்ட நஷ்டத்தை கொடுக்கும், துன்பத்தை கொடுக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது, பல வகையான பிரச்சனைகள் இருக்கும். இப்படி செய்வனை செய்து ஒருத்தர் அழிக்கிறதுக்காக, ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்காக, இல்லை ஒரு குடும்பத்தில் இருப்பவங்களை அழிக்கிறதுக்காக, அவங்களுடைய தொழிலை அழிக்கிறதுக்காக அவங்களுக்கு செய்யக்கூடிய இந்த செய்வன பாதிப்பு தான் இவ்வளோ பாதகத்தை தரும். இதுக்கு பூஜை விதி முறைன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு தனிப்பதிவாக போடுறோம், கேட்டு பயன்பெறுங்க. இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.